டெஹ்ராதூன் ஹிமாலயாஸோட அடிவாரத்துல இருக்க ஒரு முக்கியமான நகரம் இது. இந்த நகரம் ஏன் ரொம்ப முக்கியம்னா, இந்த நகரத்தை டெவலப் பண்ணும் போதே இந்தியன் கவர்மெண்ட் எதை மனசுல வச்சுக்கிட்டு டெவலப் பண்ணாங்கன்னா, என்சிஆரோட கவுண்டர் மேக்னட்டா இந்த நகரம் இருக்கணும்ன்றத மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த நகரத்தையே கட்டமைச்சாங்க, உருவாக்குனாங்க, டெவலப் பண்ணாங்க. என்சிஆர்னா என்னன்னா நேஷனல் கேபிட்டல் ரீஜன். அதாவது டெல்லியோட ஆல்டர்னேட்டிவா இந்த நகரம் செயல்படணும், ஒரு கவுண்டர் மேக்னட்டா செயல்படணும். டெல்லிக்கு போற மக்களை ஒரு மேக்னட் போல இந்த நகரத்து பக்கம் ஈர்க்கணும். அப்பதான் டெல்லியில இருக்க பாப்புலேஷன் கம்மியாகும். இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மெட்ரோபாலிட்டன் ஏரியாவை உருவாக்குனாங்க. இந்த நகரத்துல வசிக்கிறவர் தான் சுபேந்தர் சிங். இவர் ஒரு police officer, A S I, assistant sub inspector of police. இவரை போலவே இவரோட மூத்த மகனும் உத்தரகண்ட்ல ஒரு போலீஸா மாறிட்டாரு. ஆனா இவரோட இளைய மகனுக்கு போலீஸ் ஆகணும்ன்ற ஆசை இல்ல, அவருக்கு சினிமாக்குள்ள போகணும்ன்ற ஆசை, தியேட்டர் ஆர்டிஸ்ட் ஆகணும்ன்ற ஆசை. அதன் அடிப்படையில காலேஜ் முடிச்ச உடனே சினிமா வாய்ப்புகளை தேடுறாரு, தியேட்டர் ஆர்டிஸ்டா மாறுறாரு. ஆனா அவங்களுக்கு தான் சினிமாவை பத்தி தெரியுமே, கோடியில ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். சோ ஆப்வியஸா அவருக்கு பெருசா எந்த வாய்ப்புகளும் சினிமா இண்டஸ்ட்ரியில கிடைக்கல. அவரோட கதவுகள் எல்லாமே அடைக்கப்படுது. இந்த சூழல்ல சுபேந்தர் சிங்கோட கடைசி மகன், அதாவது அவரோட பேர் என்னன்னா கர்வித் சிங். கர்வித் சிங் என்ன பண்றாருன்னா ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறாரு. சினிமாவை பத்தி பேசுறாரு. அந்த சேனல் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில பிரபலமாக ஆரம்பிக்குது. அந்த சேனலுக்கு வியூவர்ஸும் வர ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் அந்த சேனல்ல சேர்றாங்க. அவரோட இந்த growth Amir கானோட நின்னு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. யூடியூப் மூலமா அவருக்கு வருமானமும் வர ஆரம்பிக்குது. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு, ஷார்ட் பிலிம்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு, ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. உண்மையை சொல்லுங்க, the story looks இன்ஸ்பிரேஷனல்ல. YouTube Instagram சுத்தி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இல்லைங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஸ்டோரிஸ் இருக்கு. அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் சின்ன சின்ன பசங்களும், அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையன், ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன், எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்கார பையன் யூடியூப்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் பெரிய பெரிய வேலையில இருக்கவங்களே, ஐடி இண்டஸ்ட்ரியில வேலை செய்யறவங்களே, ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் மாத வருமானம் வரவங்களே ஒரு பெரிய இன்ஃபுளுசர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதற்காக சில பேர் வேலை கூட விடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு தான், யூடியூபர் ஆகணும் மச்சான், பெரிய அளவுக்கு சக்சஸ் அடிக்கணும், அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு இருக்கேன்னு சொல்றான். ஆனா இங்க இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் இப்போ ஒரு கதை உங்களுக்கு சொன்னல, ஒரு ஸ்டோரி ஒன்னு சொன்னல, அது கர்வித் சிங்கோட ஒரு பக்க ஸ்டோரி மட்டும்தான். அதாவது யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அவங்களோட ஒரு முகத்தை மட்டும்தான் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களோட ஒரு முகம் மட்டும்தான் உங்களுக்கு காட்டப்படுது. இந்த கர்வித் சிங்கோட ஸ்டோரிக்கு எப்படி இன்னொரு முகமும் இருக்கோ, அதே மாதிரி தான் இந்த சோ கால் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்க்கும் இன்னொரு முகம் இருக்கு. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கர்வித் சிங், நான் சொன்னல, யூடியூப்ல ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் வரைக்கும் வச்சிருக்காரு, ஷார்ட் பிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாரு, ஆக்ட் பண்றாரு, தியேட்டர் ஆர்டிஸ்டா இருக்கிறாரு. அவர் என்னதான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தெஹ்ராதூன்ல இருந்தாலும் அவர் கரண்டா எங்க வசிச்சு வர்றாருன்னா டெல்லியில இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்க பஹதுர்கா அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. இந்த ஏரியால இருக்க ரூஹில் ரெசிடென்சி அப்படின்ற ஒரு அபார்ட்மெண்ட்ஸ்ல ஏழாவது மாடியில செவன் not one ரூம்ல வசிச்சு வராரு. இவர் கடந்த ஏப்ரல் மாசம் அவரோட சொந்த ஊரான டெஹ்ராதூனுக்கு போயிருக்காரு. ஒரு ஷார்ட் பிலிமோட ஷூட்டுக்காக தான் அங்க போனதா சொல்லப்படுது. கர்வித்துக்கு இப்ப இருபத்தஞ்சு வயசு. அப்ராக்சிமேட்டா ஒரு மூணு நாள் மட்டும்தான் அவரோட வீட்டுல தங்குறாரு. இந்த சூழல்ல ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை நைட் கர்வித்துக்கு ஒரு கால் வருது. இந்த கால் வந்த உடனே கர்வித் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எதுவும் சொல்ல ஸ்ட்ரைட்டா என்ன பண்றாருன்னா டெல்லிக்கு கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில டெல்லி பஸ் ஸ்டாண்ட ரீச் பண்றாரு. அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி விடியற் காலையில டெல்லி பஸ் ஸ்டாண்ட ரீச் பண்றாரு. அங்க இருந்து பகதூர்காக்கு டிராவல் பண்றாரு. அவர் பிளாட்டை ரீச் பண்ண உடனே காலையில அஞ்சு மணிக்கு நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லி அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குலாம் இன்ஃபார்ம் பண்றாரு. இந்த போன் கால் வந்த அடுத்த மூணு மணி நேரத்துல காலையில எட்டு மணிக்கு கர்வித்தோட பேரண்ட்ஸ்க்கு ஒரு போன் கால் வருது. இந்த போன் கால்ல என்ன சொல்றாங்கன்னா, கர்வித்தும் கர்வித்துடைய காதலியும் அவருடைய ஏழாவது மாடி வீட்டுல இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. கர்வித்துடைய காதலி பேரு நந்தினி. நந்தினிக்கு இருபத்தி ரெண்டு வயசு. இவங்க ரெண்டு பேரும் கடந்த சில ஆண்டுகளா லிவிங் டுகெதர்ல தான் இருந்திருக்காங்க. அண்ட் ரீசெண்டா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கர்வித் அவருடைய காதலி அண்ட் இன்னும் அஞ்சு டீம் மெம்பர்ஸ் நான் சொன்னல பஹதூர்கால ருஹில் ரெசிடென்சி என்ற அபார்ட்மெண்ட்ஸ்க்கு மூவ் இன் ஆயிருக்காங்க. அதாவது ஏழு பேரும் ஒரே பிளாட்ல தான் தங்கியிருக்காங்க. இந்த காதலர்களை தவிர மிச்சம் இருக்க அஞ்சு பேர் யாருன்னு கூறப்படுதுன்னா கர்வித்தோட டீம்னு கூறப்படுது. அண்ட் நந்தினியுமே ஒரு இன்ஃபுளுசர் தான். இவங்க ரெண்டு பேரும் பல மாதங்களா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ்க்குமே தெரியும். ரெண்டு பேருடைய பேரண்ட்ஸுமே பெருசா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்த சூழல்ல தான் ஏப்ரல் பதிமூணாம் தேதி விடியற் காலையில கர்வித் அவருடைய பிளாட்டை ரீச் பண்ணார்ல, அப்ப கர்வித்துக்கும் நந்தினிக்கும் ஏதோ சண்டை ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த சண்டையோட முடிவுல ரெண்டு பேரும் ஏழாவது மாடியில இருந்து எகிரி குதிச்சதா சொல்றாங்க. இப்போதைக்கு இந்த கேஸ் ஒரு சூசைட் கேஸா தான் பார்க்கப்படுது. போலீஸ் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸையும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தவங்க எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த case looks like a suicide. And இந்த சூசைடுக்கான சரியான காரணமும் இன்னும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. சி கர்வித் சிங்கோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு என்னால எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தான் தெரியும். ஆனா ஒரு யூடியூபரா அஞ்சு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில குப்பை கொட்டுற ஒரு யூடியூபரா நிஜமாவே அவருக்கு எவ்வளவு வருமானம் வரும் வராது, அவர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாருன்றதை என்னால சொல்ல முடியும். ஏன் சொல்றேன்னா இங்க தொடர்ந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. யூடியூபர் ஆயிட்டாலே லட்ச லட்சமா சம்பாதிப்பான், கோடி கோடியா சம்பாதிப்பான், அவனுக்கு லட்சங்கள்ல ப்ரொமோஷன்ஸ் வரும் அப்படின்ற ஒரு பிம்பம் இங்க தொடர்ந்து கட்டமைக்கப்படுது. அந்த பிம்பத்தினால இன்னும் நிறைய மக்கள் அவங்களோட வேலைகள், பேஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு சோசியல் மீடியா நோக்கி ஓடி வராங்க. சி நான் ரொம்ப கிளியரா சொல்றேன், நான் யாரையும் சோசியல் மீடியாவை நோக்கி ஓடி வராதீங்கன்னு சொல்ல. ஆப்வியஸா எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கு, கனவுகள் இருக்கு. யார் வேணா சோசியல் மீடியாக்குள்ள வரலாம், யார் வேணா சோசியல் மீடியால ஜெயிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ட் ஆப்வியஸா இங்க இருக்க இன்ஃபுளுசர்ஸ் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, லட்சத்துல ப்ரொமோஷன்ஸ் வாங்குறாங்க. என்னடா நீயே மாத்தி மாத்தி பேசுற, சோசியல் மீடியால அவ்வளவு சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்ற, இங்க தப்பான பிம்பம் கட்டமைக்கப்படுதுன்னு சொல்ற, அதே சமயத்துல இங்க இருக்க இன்ஃபுளுசர்ஸ் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்கன்றதையும் சொல்ற. என்ன தாண்டா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க கோடிகள்ல சம்பாதிக்கிறவங்க, லட்சங்கள்ல ப்ரொமோஷன்ஸ் வாங்குறவங்க தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நூறு இன்ஃபுளுசர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. உங்களால நூறு இன்ஃபுளுசர்ஸ்க்கு மேல கணக்கெடுக்க முடியாது கோடியில சம்பாதிக்கிறவங்கள. சரி, எனக்கு கோடிகள்ல வேணாம் ப்ரோ, லட்சங்கள்லயாவது சம்பாதிக்கிறேன், ஆயிரங்கள்லயாவது சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு ரியலா லைவா என்னோட பேஜ்ல இருக்க சில அனாலிட்டிக்ஸ் எல்லாம் காட்டுறேன். ஈவன் எடிட்டரை கூட ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன், நீங்களே பாத்துக்கோங்க, அப்புறம் ஒரு முடிவெடுங்க. இந்த வீடியோக்கு பாத்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல, எடிட்டரை ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன். இந்த வீடியோக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் வியூஸ்க்கு இருபத்தஞ்சு டாலர்ஸ் கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு டாலர்னா அப்ராக்சிமேட்டா ரெண்டாயிரம் ரூபாய். அதாவது முப்பதாயிரம் வியூஸ் லாங் வீடியோ போட்டு உங்களுக்கு வந்துச்சுன்னா யூடியூப் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா இருபத்தஞ்சு டாலர் தரும், அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் தரும். நம்ம சேனல் இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வியூஸ் போகுது. ஒரு மாசத்துக்கு பதினஞ்சு வீடியோ போடுறோம். சோ ஒரு வீடியோக்கு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரும். கணக்கு போட்டீங்கன்னா மொத்த சேனலோட ரெவன்யூவே இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். அண்டு நான் எடிட்டர்ஸ்க்கு வேற சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன், அவங்களுக்கே மாசத்துக்கு பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாயிரும். சோ இந்த சேனலால எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும்னா அஞ்சுல இருந்து பத்தாயிரம் ரூபாய் தான் மாசத்துக்கு ஏர்ன் பண்ண முடியும். இது எதுக்குடா எங்க கிட்ட சொல்ற பஞ்சப்பாட்டு பாடுறியான்னு கேட்டீங்கன்னா, அதுக்காக இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கலங்க. உங்களுக்கு யூடியூபோட ரியாலிட்டி தெரியணும்ன்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தரேன். நம்ம கிட்ட அஞ்சரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோவும் இருபதுல இருந்து முப்பதாயிரம் வியூஸ் போகுது. அப்படி ஒரு சேனலுக்கே இந்த நிலைமைனா இதை விட கம்மியா வியூஸ் போற சேனலோட நிலைமைகள் எல்லாம் யோசிச்சு பாத்துக்கோங்க. இதை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இங்க நிறைய பேரு, முக்கியமா சின்ன பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் ஈவன் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்களே யூடியூபையும் இன்ஸ்டாகிராமையும் ஒரு கரியரா பாக்குறாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறத பத்தி யோசிக்காம நான் எப்படி யூடியூப்ல வீடியோ போடணும்ன்றத பத்தி யோசிக்கிறாங்க. இதே தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமையும். நான் என்ன சொல்றேன்னா, யார் வேணா யூடியூப்க்கு வாங்க, யார் வேணா இன்ஸ்டாகிராம் வாங்க, தாராளமா உங்களோட டேலண்ட்டை காட்டுங்க, உச்சத்தை தொடுங்க. ஆனா பின்னாடி ஒரு பேக்கப் பிளான் வச்சுக்கோங்க. ஸ்கூல் போறீங்களா, ஒழுங்கா படிச்சு முடிச்சு உங்களோட அகாடமிக்ஸ்ல எக்ஸல் ஆன பிறகுதான் யூடியூப் பக்கம் வாங்க. மிச்சம் இருக்க டைம்ல தான் யூடியூப் பக்கம் வாங்க. அதே தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். காலேஜ் முடிச்ச பிறகு ஒரு நல்ல வேலையை தேடிக்கோங்க, ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆகுங்க, வேலை செஞ்சுக்கிட்டு யூடியூப்ல வீடியோஸ் போட ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு யூடியூப் கைவிட்டாலும் ஒரு பேக்கப் தொழில் இருக்கும். இன்ஃபேக்ட் இங்க ஜெயிச்ச உச்சத்தை தொட்ட எல்லா முக்கியமான இன்ஃபுளுசர்ஸும் ஒரு காலகட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டே வீடியோ போட்டவங்க தான். Madan Gowri, Irfan, mister G K, A to D எல்லாருமே ஆபீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டே வீடியோ போட்டவங்க தான். அதற்கு பிறகு வேலை தர சம்பளத்தை விட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு யூடியூப் தரும் போது அவங்க அந்த வேலையை விட்டாங்க. சோ அந்த மாதிரி சூழல்ல மட்டும் யூடியூப்பை விடுங்க. ஈவன் எங்க சேனலே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்க பெரிய ரெவன்யூ பண்ணலனாலும் நாங்க அறிவுடைமை டெவலப் பண்ணியிருக்கோம். அறிவுடைமைன்றது எங்களால ஒரு நல்ல வெப்சைட்டை, அதுவும் வீடியோ ஸ்ட்ரீமிங் வெப்சைட்டை கம்மி பட்ஜெட்ல உருவாக்க முடியும்ன்றதுக்கான சாட்சி. இதை வச்சு தமிழ்நாட்டுல இன்னும் நிறைய கிளைண்ட்ஸுக்கு ரொம்ப கம்மியான விலையில வெப்சைட்ஸை உருவாக்கி தந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பர்சனலா எங்களுக்கு வர ரெவன்யூஸ், யூடியூப்ல இருந்து மட்டுமே வர ரெவன்யூஸ் இல்ல. இந்த ரெவன்யூ எப்படி வருதுன்னா யூடியூப்னால வரல. எனக்கு கோடிங் ஸ்கில்ஸ் இருக்கு, நான் பதினோரு வருஷமா ஹெச்சிஎல், டெக் மகேந்திரா, விப்ரோல வேலை செஞ்சிருக்கேன். அதை வச்சு ஒரு டீமை உருவாக்குறேன், அவங்கள வச்சு வெப்சைட்ஸை பில்ட் பண்றேன், தேவையானவங்களுக்கு கம்மி விலையில விற்கிறேன். பட் இதே இந்த எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம யூடியூப்குள்ள வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப் மட்டுமே தர வருமானத்தை வச்சு இங்க சமாளிக்க முடியாது. அது இங்க நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நீங்க யூடியூப்குள்ள வரீங்கன்னா, இன்ஃபுளுசரா ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு யூடியூபை தாண்டி இன்ஸ்டாகிராமை தாண்டி வேற ஒரு வேலையும் பேக்கப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் உங்களுக்கு யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ கைவிடும் போது இந்த சமூகத்துல சர்வை பண்றதுக்கான ஒரு பேக் பிளான் இருக்கும். ஆக்சுவலா லாங் வீடியோஸ் போடுறவங்களோட நிலைமையாவது பரவாயில்லைங்க, ஷார்ட் வீடியோஸ் போடுறவங்களோட நிலைமை இன்னும் மோசம். ஏன் சொல்றேன்னா நான் உங்களுக்கு இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன். இதுல பாத்தீங்கன்னா மூணு லட்சம் வியூஸ் எனக்கு ஒரு ஷார்ட்ல வந்திருக்கு. அதுக்கு எவ்வளவு யூடியூப் கொடுத்திருக்காங்கன்னா மூணு புள்ளி முப்பத்தெட்டு டாலர், அதாவது இருநூத்தி ஐம்பது ரூபாய். மூணு லட்சம் வியூஸ் போனா உங்களுக்கு முப்பது லட்சம் வியூஸ் போனாதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவே வரும். ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த ஷார்ட்ஸை உருவாக்கவே நான் ஆல்ரெடி ஸ்டார்பக்ஸ்ல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பேன். எனக்கு வர இருநூத்தி ஐம்பது ரூபாய் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? அப்போ ஷார்ட்ஸ் கிரியேட் பண்றவங்க, ரீல்ஸ் கிரியேட் பண்றவங்க எதை நம்பி இருக்காங்கன்னா ஆட்ஸை மட்டுமே நம்பி இருக்காங்க. அவங்களுக்கு ஆட்ஸ் வரலனா சுத்தமா காசு வராது. யூடியூப் தர காசை வச்சுட்டுலாம் நீங்க எடிட்டருக்கு கூட காசு தர முடியாது. அதுதான் உண்மை. சரி, இதுக்கும் இந்த கேஸுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இதை ஏன்டா தேவையில்லாம இந்த கேஸ்க்குள்ள பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நான் கர்வித்தும் நந்தினியும் இதனாலதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல வரல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்வித் அண்ட் நந்தினியோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்களோட யூடியூப் சேனலை பார்த்தேன். அந்த சேனலை பார்க்கும்போது எனக்கு அவங்களோட கஷ்டங்கள் தெரிஞ்சது. ஏன்னா அந்த சேனலுக்கு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. ஆனா அந்த சேனல் பத்தாயிரம் வியூஸ் எடுக்கவே ரொம்ப கஷ்டப்படுது. நிறைய வீடியோஸ் மூவாயிரம் நாலாயிரத்துல தான் இருக்கு. இங்க நீங்க யூடியூப்ல இருந்து காசு எடுக்கணும்னாலே, மாசம் மாசம் காசு எடுக்கணும்னாலே மினிமம் லிமிட் நூறு டாலரை ரீச் பண்ணும். அப்பதான் உங்களுக்கு யூடியூப் உங்க அக்கௌண்ட்ல காசை போடும். எனக்கு தெரிஞ்ச அந்த சேனலை பார்க்கும்போது அந்த நூறு டாலரை வெளியே எடுக்கிறதுக்கே அவங்களுக்கு நாலஞ்சு மாசம் ஆகும் போல. அதாவது எட்டாயிரம் ரூபாய் எடுக்கிறதுக்கே நாலஞ்சு மாசம் ஆகும் போல. இந்த சூழல்ல அவங்க டெல்லிக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஏரியால பிளாட் எடுத்து தங்குறாங்க. அண்ட் ஆப்வியஸா உங்களுக்கே தெரியும், உங்களோட காதலியோட நீங்க ஏழு பேர் சேர்ந்து ஒரு பிளாட்ல தங்குறீங்கன்னா நீங்க எவ்வளவு காம்ப்ரமைசஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும்னு, எந்த மாதிரியான ஒரு பினான்சியல் சுச்சுவேஷன்ல அவங்க அந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். சோ அவர் இதனாலதான் இறந்தாருன்னு நான் சொல்ல, ஆனா அவரு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருன்னு தெரிய வருது. அண்ட் இந்த வீடியோ நான் மேக் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூடியூப்ல வீடியோஸ் தொடர்ந்து வீடியோஸ் போடுற பல பேருக்கு பேக்கப் பிளான் ஒன்னு இருக்கும். அவங்களுக்கு பேக்கப்பா ஒரு ஸ்கில் இருக்கும், இல்ல வேற மூலமா ரெவன்யூஸ் வரும், இல்லைன்னா அவங்க பெரிய அளவுக்கு பயங்கரமா ஹிட் ஆயிருப்பாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம, இந்த முகம் தெரியாம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வேலை தேடுற பசங்க, இல்ல பெரிய பெரிய வேலையில இருக்கவங்க ஃபுல் டைம் ஜாபா ஃபுல் டைம் கரியரா யூடியூப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. என்னோட பர்சனல் தாட் மட்டும் தான் இது. ஒரு அஞ்சு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்ததுனால சொல்றேன். சோ தாராளமா வாங்க, யூடியூப்குள்ள வாங்க, உங்களோட கிரியேட்டிவிட்டி எல்லாம் காட்டுங்க, ஸ்கில்ல காட்டுங்க, டேலண்ட்டை காட்டுங்க, உச்சத்தை தொடுங்க, தாராளமா கோடி கோடியா பணத்தாளுங்க. ஆனா ஒரு பேக்கப் பிளானை வச்சுக்கிட்டே உள்ள வாங்க, இல்ல வேலை செஞ்சுக்கிட்டே யூடியூப்ல வீடியோ போடுங்க. நான் யூஸ்வலா என்னோட வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்களோட பையனோ ரிலேட்டிவோ இல்ல ஃப்ரெண்டோ இல்ல தெரிஞ்சவங்களோ யூடியூப ஒரு ஃபுல் டைம் கரியர் ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறாங்கன்னா, வேலையை விட்டு நான் யூடியூப்குள்ள போக போறேன், படிப்பை விட நான் யூடியூப்ல தான் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனரா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது என்னோட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இந்த விஷயத்துல வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ஒரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.